தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, புதன் கிழமை ஆண்டவர் நல்லவர். விடியற் காலை மூன்று மணி ஆராதனையில் உங்களை ஒப்பு கொடுங்க. சூசையப்பருக்குரிய நாளாகிய புதன்கிழமை குடும்பத்துடைய பாதுகாவலராய் சூசையப்பர் இருப்பதால் குடும்பத்திற்காக அவர் ஜெபிப்பார், நமக்காக அவர் பரிந்து பேசுவார். எனவே இந்த ஆராதனையில உங்கள் பிள்ளைகளை, உங்கள் தொழிலை, உங்கள் கணவரை, உங்கள் மனைவியை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஒரே நன்றி அப்பா. யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பாதத்தில் வைக்கிறேன், எங்களை நீர் தொடுவீராக. ஓ சூசையப்பரே, எங்களுக்காய் ஜெபிப்பீராக. இந்த காலை ஆராதனையில் ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரே ஆராதிக்கிறோம், அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமது வல்லமையை இறைஞ்சுகிறோம். நாடுகிற வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தொடுங்கப்பா, ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடுங்க. ஆண்டவர் கிருபையால் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். வல்லமையான இறை கிருபையில அவருக்கு சாட்சியமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் வழி நடத்துவார். எனவே இன்றைக்கு சிந்தனை, நாளுக்குரிய சிந்தனை, மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல, பொன்னல்ல. எது அழகாக இருக்கிறது என்பதோ உன்னை ஈர்க்கிறது என்பதாலேயோ அது உண்மையென நம்பி விடாதே என்று நமது சிந்தனையை ஆண்டவர் இன்றைக்கு சீர்தூக்கி பார்க்க, நமது சிந்தனையை ஆண்டவர் இன்றைக்கு செதுக்குகிறார். எது நன்மை தீமை என்று பகுத்தாயனோ அப்படின்னு சொல்லி தரார். அதுதான் இன்னைக்கு நற்செய்தி. இரண்டாவது செய்தி, இந்த புதன்கிழமை நற்செய்தி, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா ஆய்ந்து பார். தீமை செய்தால் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேள், நன்மை செய்துகிறாய் என்றால் நன்றி சொல்லி அடுத்ததை தேடி ஓடு என்ற இரண்டாவது செய்தி. ஏனென்றால் இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தையில மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, சதுசேயர்கள் பதுசேயர்களை பரிசேயர்களை இயேசு சாடுகிறார். இயேசுவின் எதிரிகளாகவே இவர்கள் கருதப்படுகிறார்கள். விவிலியத்தை வாசிக்கிற பொழுது புதிய ஏற்பாட்டில் முதல் நான்கு நற்செய்தியில இயேசுக்கு எதிராகவே இருக்கிறார்கள். யார் இந்த சதுசேயர்கள் என்றால் அவர்கள் எருசலேமிலே வாழ்ந்தவர்கள். இவர்கள் எதை நம்பினார்கள்? சதுசேயர்கள் எதை நம்பினார்கள் என்றால் விவிலியத்தினுடைய முதல் ஐந்து புத்தகம் தோரா, இதை நம்பினார்கள். அதில் இருப்பதை மட்டுமே கடைபிடித்தார்கள். ஆண்டவர் இயேசு செய்த அனைத்துக்குமே எதிராக வந்து நின்றார்கள். உயிர்த்தெழுதல் முதல் ஐந்து நூட்களிலே குறிப்பிடப்படவில்லை. எனவே உயிர்த்தெழுதல் என்பது இல்லை என்பதை முழுமையாய் நம்பினார்கள். எனவே அதே போலதான் பரிசேயர்களும் ஆண்டவர் இயேசுக்கு எதிராகவே இருந்தார்கள். இயேசுடைய வருகை இவர்களுக்கு ஒரு வகையில் பிடித்திருந்தாலுமே பல இடங்களிலே இயேசுக்கு எதிராக இருந்தவர்கள் இந்த பரிசேயர்கள்.
எனவே அவர்களை சாடுகிறார். ஏனென்றால் அழகான கல்லறைகளை அமைக்கிறார்கள் முன்னோர்களுக்கு. நாங்கள் பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்திருந்தால் இறைவாக்கினர்களை நாங்கள் கொன்று கொள்ளுவதற்கு நாங்கள் அதை தடுத்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் இயேசு நற்செய்தியிலே மிக அழகாக அவர்களுடைய வழி மரபினர் தான் நீங்க, மறந்துடாதீங்க. அழகாக கல்லறை கட்டுகிறீர்கள், அழகாக மற்றவற்றை செய்து கொள்கிறீர்கள். அவர்களை பார்த்து இயேசு சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே. அவர்களை இன்றைக்கு வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் அதிகம். வாழ்கிற நீங்க ஒரு மாளிகைக்கு போறீங்க, ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் போறீங்க, ஒரு ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்க போறீங்க, எல்லா இடத்துலையும் உங்களை ஈர்க்கிற விளம்பரங்கள் அதிகம். சுதாகரிக்கணும், எது நன்மை எது தீமை என்று. உணவில் ஆரம்பித்து சிந்தனை வரை, இப்படி அரசியலிலிருந்து நம்மளுடைய வாழ்விய சூழலில் எல்லாவற்றிலுமே அன்பர்களே வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகள் இருக்கிறது. நம்ம தான் அதை உணரணும். நம்ம தான் எது நன்மை எது உண்மையிலே தேவை என்று உணர்ந்து கொள் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு தருகிறார். எனவே மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல. வாழ்க்கையில எல்லாரையும் நம்பாத, எல்லாருமே உனக்காக இருக்க மாட்டார்கள், எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள். மனிதர்களை பெயர் பட்டவர்கள் நல்லவர்கள் தான். நெறி என்பது வாழ்வினுடைய அழகு. ஆனா என்ன செய்வது, இந்த வாழ்வில நெறி கேடும் இருக்கிறது. நெறி அழகுதான், நெறிதான் நெறிதான் வாழ்வியல். ஆனா அந்த நெறி கேடு ஒரு மனிதனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றும், ஒரு மனிதனை எப்படி வேணாலும் சிந்திக்க வைக்கும். எனவே உன் வாழ்வை சுதாகரித்துக்கொள். ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அப்பா அந்த பகுத்தாயும் திறனை தாங்க, ஆண்டவரே என்னை வழி நடத்துங்க. செபிங்க நண்பர்களே, அவர் நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் பெயரிலே சாட்சியமாய் வாழ்வோம். இரண்டாவது, இந்த பரிசேயர்கள் சதுசேயர்களை போல அவர்கள் தங்களை நல்லவர்கள் என்று நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் முன்னோர்களுடைய வழிமரபின் வழிமரபினர் தான். அவர்கள் இறைவாக்கினர் கொன்றொழித்தார்களே, அவர்கள் மரபுதான் உங்கள் மரபு, இந்த சிந்தனை தான் நீங்களும் இருக்கிறீர்கள் என்று மறைமுகமாக அவர்கள் நிலையை சுட்டி காட்டுகிறார். நம்ம எங்க இருக்கிறோம்? நம்மளும் பல வேளைகளில நம்மை நீதிமான்கள் என்று நினைத்துக் கொள்கிறோம், நம்மை நல்லவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில ஆழ்ந்து பார்த்தால், தியானித்து பார்த்தால், அந்த தவறில எல்லா தவறிலும் நாமும் ஏதோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ நாம் உடன்பட்டு இருப்போம். எனவே அவங்களையெல்லாம் அறிக்கை எடுங்க பா, எங்க குடும்பத்தில் உள்ள தவறுகளையெல்லாம் எடுங்கப்பா. ஆண்டவரே, இந்த புதன்கிழமையில எங்கள் பலவீனங்களெல்லாம் மாற்றுங்க.
ஆசீர்வதிங்க என்று செபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. இந்த புதன்கிழமையில ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இயேசுவே நீர் தொடுவீராக அப்பா, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே உமது கிருபை இந்த பிள்ளைகள் காண்பார்களாக. ஆண்டவரே உமது வல்லமையிலே வாழ்வார்களாக. நற்கருணை ஆசீர்வாதத்துல உங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே யாரெல்லாம் இந்த ஆராதனை பார்க்கிறார்களோ ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். செபிங்க, செபிங்க, செபிங்க. குடும்ப தேவைகளுக்காக செபிங்க. குடும்ப பிரச்சனைகள் நீங்க செபிங்க. இந்த மூன்று மணி விடியற்காலை ஆராதனை உங்கள் வல்லமை, உங்கள் ஆசீர்வாதம், உங்கள் அருள், உங்களுடைய கிருபை. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களும் தொடப்படட்டும். மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகள் சுகமாய் வரட்டும். குடும்பங்களிலே தடைகள் நீங்க பெறட்டும் ஆண்டவரே. செபிக்கிறேன், செபிக்கிறேன். நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரால் வல்லமை, அருள், ஆசீர்வாதத்தை காண்பீர்களாக. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாய் இருக்கும். எனவே எண்ணுவதெல்லாம் பொன்னல்ல. எல்லாவற்றையும் எல்லா மனிதர்களையும் நம்பாதீர்கள். சிந்திங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபத்தை, ஞானத்தை கேளுங்க. பகுத்தாயில் திறந்தா ஞானம், நல்லது தீமையை பிரித்து ஆய்கிற ஞானத்தை ஆண்டவரிடம் கேளுங்க. இரண்டாவது, நம்மை நீதிமான்கள் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். நம்ம எங்க இருக்கிறோம் என்பதை உணர்ந்து பார்த்து செய்த பிழைகளுக்காக அவரிடம் மன்னிப்பு நாடுவோம். இந்த நாளும் இனிய நாளே. ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடல்கள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.